ஹாய் சேலம் மக்களே, முதல்ல ஒரு முக்கியமான விஷயம், எல்லாருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பார்த்தீங்கன்னா நம்ம சேலம்ல இருக்க ஏவிஎஸ் காலேஜில் பொங்கல் ஃபெஸ்டிவல் நடந்துட்டு இருக்கு. இங்கே கேர்ள்ஸ் பாய்ஸில் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் பக்காவாக பயங்கரமாக வந்துட்டு இருக்காங்க. நம்ம பின்னாடி சில க்யூட்டான ஏவிஎஸ் காலேஜ் கேர்ள்ஸ்லாம் நிற்கிறாங்க. அவங்க கிட்ட செலிப்ரேஷன் எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்கலாம். சரி வாங்க, நீங்கள் தான் நிற்கிறீங்க முன்னாடி. உங்கள் நேமு?
காவ்யா.
காவியா. எந்த department?
B Com C A.
B Com C A. Celebration எப்படி போயிட்டு இருக்கு இன்னைக்கு?
சூப்பரா போயிட்டு இருக்கு.
என்ன நல்லா செலிப்ரேஷன் வச்சிருக்கீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து மாடு, பொங்கல், டான்ஸ், டிஜே எல்லாமே இருக்கு.
நாங்க தான் வந்து மாடெல்லாம் அடக்க போறோம். நீங்களா வெயிட் பண்ணி பாருங்க.
நீங்க தான் மாடலாக அடக்க போறீங்க அப்படின்னு சொல்லுங்க, அதுவே போயிடும். நீங்க அடக்கவே தேவையில்லை.
பயப்படலாம் மாட்டேனா, நின்னு அடக்க போறோம் பாருங்க. நீங்க
அடக்க போறீங்க. வேற என்னென்ன ஃபங்க்ஷன்லாம் இருக்கு இன்னைக்கு?
நிறைய ஃபங்க்ஷன் இருக்குன்னா எங்களுக்கே இதுக்கு மேலதான் தெரியும் என்னென்ன
என்னங்க உங்க காலேஜுக்கு வந்திருக்கோம், என்னென்ன ஃபங்க்ஷன் இருக்குன்னு தெளிவா சொல்ல மாட்டீங்க?
எங்களுக்கே சொல்ல மாட்டேங்கிறாங்க. திடீர்னு பாட்டு போடுறாங்க, டான்ஸ் ஆடுறோம், எல்லாம்.
டிஜேலாம் இருக்கா? சரி ஓகே, அப்படியே எல்லாம் ஜாலியாக என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, உங்க நேம் என்ன? நீங்க என்ன டிபார்ட்மெண்ட்?
நந்தினி.
லைன் லைன் அப்படியே சொல்லிடுங்க.
நந்தினி.
நந்தினி, என்ன டிபார்ட்மெண்ட்?
பிகாம்.
பிகாம். எப்படி போயிட்டு இருக்கு ஃபங்க்ஷன் இன்னைக்கு?
ஜாலியாக போயிட்டு
ஜாலியாக போயிட்டு இருக்கா? என்னென்ன ஃபங்க்ஷன்லாம் வச்சிருக்காங்க?
மியூசிக் சேர் வச்சாங்க, மியூசிக் பலூன்ஸ் கேம் வச்சாங்க, டிஜே போட்டாங்க, டான்ஸ் ஆடினோம்.
சேர்,
அப்புறம் மாடெல்லாம் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க.
பொங்கல்லாம் வைக்கலையா?
சாப்பிட்டுட்டோம்.
சாட் என்னங்க எல்லா எல்லா கேர்ள்ஸ் மாதிரி பேசுறீங்க. பொங்கல் வச்சு செலிப்ரேட் பண்ணாதானே பொங்கல் ஃபங்க்ஷன்.
பொங்கல்லாம் வைக்கல, பொங்கல் கொடுத்தாங்க, சாப்பிட்டோம்.
பொங்கல் கூட சாப்பிட்டீங்க, வயிறு நம்பிருச்சா?
நம்பிச்சு.
சரி, காரமாக இட்லி ஏதாவது வாங்கிட்டு சொல்லிட்டா கேன்டீனில் தருவாங்க. ஜாலி.
காசு மட்டும் கொடுத்தா போதும்.
அகல்யா.
அகல்யா, என்ன டிபார்ட்மெண்ட் நீங்கள்?
BCom department.
BCom department. எப்படி போயிட்டு இருக்கு இன்னைக்கு ஃபங்க்ஷன்?
செம்மையா போகுது. ஃபர்ஸ்ட் டைம்னால சும்மா ஜாலியா என்ஜாயா இருக்கு.
நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமா? ஃபர்ஸ்ட் இயரா?
Third year first time Pongal எதிர்பார்க்குறோம்.
உங்கள் காலேஜில் ஃபர்ஸ்ட் டைம் பொங்கல் வைக்கிறாங்களா?
எஸ், நாங்க இப்பதான் பாக்குறோம்.
நீங்கள் தான் இப்போ.
எஸ், ஆமா, அதான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம்.
ஏன் கொரோனா பேட்சா? காலையில என்னெல்லாம் நடந்துச்சு?
காலையில இருந்து போட்டியில கேர்ள்ஸ்க்கு நிறைய வச்சாங்க, டான்ஸ் நிறைய இருந்துச்சு, ட்ரம்ஸ் எல்லாம்.
சரி, தெளிவாக பேசுறீங்கல்ல, பொங்கல் எதுக்கு செலிப்ரேட் பண்றோம்?
சாப்பிடுறது.
இவ்வளோ அறிவாளி எல்லாம் வச்சிருப்பீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை சத்தியமா. ஏ ஏதாவது சொல்லுங்க, பொங்கல் எதுக்கு செலிப்ரேட் பண்றீங்கன்னு பேசுங்க.
உலர் ஐ மீன் விவசாயிகளுக்காக அது கொண்டாடுறது, மாடுங்களுக்காக இது பண்றது.
இந்த பொங்கல் இந்த நியூ இயர் முடிஞ்சுல, நியூ இயர்க்கு ஏதாவது ரெசல்யூஷன் வச்சிங்களா?
ஆ, நல்லா சக்சஸ் பண்ணணும்னு வச்சிருக்கோம்.
வச்சிருக்கீங்க.
ஜீவிதா.
ஜீவிதா, எப்படி போயிட்டு இருக்கு பொங்கல் ஃபங்க்ஷன்லாம்?
சும்மா ஜாலியாக போயிட்டு இருக்கு.
ஜாலியா போயிட்டு இருக்கா? ஓகே, என்ன காலையில இருந்து என்ன வைபா இருக்கு உங்களுக்கு?
டான்ஸ்.
ஆ.
ஜா அவ்வளோதான்.
மியூசிக்கல் சேர் வச்சாங்க.
மியூசிக்கல் சேர் வச்சாங்களா? எந்த வருஷமும் இல்லாம இந்த வருஷம் புதுசா ஏதோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க.
இந்த வருஷம் எல்லாமே புதுசாக தான் பண்ணியிருக்காங்க. போன டைம் எல்லாமே, இதுக்கு முன்னாடி எல்லாமே பசங்க இந்த பக்கம் தனியாக இருப்பாங்க, கேர்ள்ஸ் அந்த பக்கம் தனியாக இருப்பாங்க. எல்லாம் கேர்ள்ஸ்லாம் பொங்கல் வச்சுட்டு இருப்பாங்க, பாய்ஸ் மட்டும் என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து என்ஜாய் பண்ண வைக்கிறாங்க. ஸோ அது ரொம்ப நல்லா இருக்கு.
தெளிவா பேசுறீங்கல்ல, பொங்கல்னா என்னன்னு சொல்லுங்க.
பாரம்பரியம்.
சும்மா உங்களுக்கு தெரிஞ்சது பொங்கல்னா என்ன?
தமிழர்களோட பண்பாடு.
ஏங்க அவ்வளோ தெளிவா சொல்லுங்க, கை தட்டலாம் உங்களுக்கு எல்லாரும். ஓகே ஓகே ஓகே, கை தட்டலுடன் அடுத்து செல்கின்றோம்.
என் பேர் Dharani, B Com C A third year.
Third year. எப்படி போயிட்டு இருக்கு இன்னைக்கு Pongal function?
First time Pongal celebration பண்றோம், ஜாலியா என்ஜாய் பண்றோம்.
என்ஜாய் பண்றீங்க. இப்போ வந்து எந்த வருஷமும் இல்லாம இந்த வருஷம் இப்படி நடந்துட்டு இருக்கு. சரி, உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பொங்கல்னா என்ன?
பொங்கல் திருநாள், தமிழர் திருநாள்.
ஐயோ, பொசுக்குன்னு கேள்வி.
அஹ் இது ஒரு பாரம்பரியம் விழா. ஃபர்ஸ்ட் டைம் ஆ ஃபர்ஸ்ட் டைம் நாங்க என்ஜாய் பண்றோம்.
ஸோ வந்து கேர்ள்ஸை கேட்ட மாதிரி எங்க பாய்ஸ் வரி ஆரவாரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாம் ட்ரெடிஷனல் ட்ரெஸ்ல அவங்க கிட்ட கேட்கலாம். ஓகே,
மாடு பிடிப்பவருக்கு ஒரு நாணயம் தங்க பரிசு.
நீங்க கொடுக்குறீங்களா? சரி, உள்ள வாங்க. சரி, ஓகே ஓகே. ஃபங்க்ஷன் எப்படி போயிட்டு இருக்கு?
ஃபங்க்ஷனே சூப்பரா போயிட்டு இருக்குது.
என்டர்டைன்மெண்டா ஜாலியா?
என்டர்டைன்மெண்டா இருக்கு.
என்னென்ன நடக்க போகுது கால்?
இதுக்கு மேலதான் சம்பவமே.
இன்னைக்கு தான் தல ஒரு மாதிரி ரொம்ப திருப்தியா இருக்குது.
மஜா பண்றோம். மஜா பண்றீங்களா?
ரொம்ப மஜா பண்றோம்.
என்ன ஃபங்க்ஷன் இது வரைக்கும் நடந்திருக்கு? இன்னும் என்ன ஸ்பெஷல் என்ன இருக்கு?
பட்டாக்கா ஆல்பர்ட்ரோஸ் இருக்குது அடுத்தது. அது இன்னும் வெயிட்டா இருக்கும்னு எதிர்பார்க்கிறோம்.
வெயிட்டிங்க வெயிட்டிங் டு ஆல்பர்ட்ரோஸ்.
படத்துக்குலாம் யாரும் போல. நீங்க படம் ரிலீஸ் இருக்கு மில்லர்.
இங்க வந்து இருக்கும் போது படமெல்லாம் ஒண்ணும் படம். பொங்கல் தான் தலை நம்மளுது, படமா தலை நம்மளுது.
நம்மளதான். Okay okay.
நான் நல்லா போயிட்டு இருக்கு. நாங்க நினைச்சத விட கொஞ்சம் எக்ஸைட்டாவே இருக்கு. இது ஏற்பாடு இந்த கரஸ்பாண்டுக்கு ரொம்ப நன்றி.
இந்த இடத்துல ஒரு ஐஸை போட்டீங்க.
அவர் என்னடா பண்ணுது?
சரி, ஓகே.
கோபிகா யாரு ப்ரோ?
மேடம், ஆக்சுவலி ஒரு நிமிஷம் மேடம், ஒரு கொஸ்டின். அண்ணா மேடம், இப்போ காளைகளெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, இது வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் இல்லை இருந்து வெளியேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா என்ன?
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க வீட்டில் வளர்க்குறாங்க.
அவங்க வீட்டில் வளர்க்க
அவங்க வீட்டில் வளர்க்குற மாடு அவங்க பிரியப்பட்டு ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க. ஃபங்க்ஷன் வந்து ப- பசங்க உண்மையாகவே அவங்களோட பாரம்பரியத்தை வந்துட்டு இப்போ க ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ பொங்கல் திருவிழாவில் கடைபிடிக்கிறாங்க. ஸோ அதை ஒரு ஞாபகப்படுத்துகிற மாதிரி அவங்க ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இன்னைக்கு எப்படி வைப்பா நல்லா போயிட்டு இருக்கா மேடம்?
ரொம்ப காலையிலேருந்து இப்போ ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் நல்ல வைப்போட தான் போக போது. இவ் இவ்வளோ நேரம் போயிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் வந்து க- பூ கரகாட்டம் ப பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸ்டூடெண்ட்ஸு. ஸோ இதுதான் எங்கள் A V S college of arts and சயின்ஸில் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நாங்கள் பண்ணுறது ஸ்டூடெண்ட்ஸோட உற்சாகத்தினால தான் பண்ணுறோம்.
மேடம் அழகாக அவங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸை பற்றியும் காலேஜை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. ஸோ இன்னும் மேலும் மேலும் ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு, அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதில் பல பேர் அவங்களுடைய காளைகள் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. முக்கியமாக இந்த காளைகள் எல்லாமே அவங்க வீட்டில் வளர்க்குறது, இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், இங்கே படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க வீட்டில் வளர்க்குற காளைகள். ஸோ இதில் வந்து ஒரு இங்கே எல்லாத்தையும் கலக்கிட்டு இருக்கிற ஒரு காளை முன்னாடி நின்றுட்டு இருக்கோம். இந்த காளையோட ஓனர்கிட்ட சில விஷயங்கள் கேட்கலாம். பிரதர், சரி உங்கள் நேம் பிரதர்?
என் பேர் கோகுல் கண்ணன்.
கோகுல் பிரதர். என்ன டிபார்ட்மெண்ட்?
ஏவிஎஸ்ல எம்பிஏ படிக்கிறேன்.
ஏவிஎஸ்ல எம்பிஏ படிக்கிறீங்க. சரி, இப்போ உங்களுடைய மாடு பேர் என்ன, எத்தனை வருஷமா வளர்க்குறீங்க?
என் மாட்டு பேர் கருப்பு, அஞ்சு வருஷமா இருக்குது.
அஞ்சு வருஷமா வளர்த்துருக்கீங்க. எப்படி பிரதர் பார்த்துக்கிறீங்க? எவ்வளோ நல்ல ஜ- ஜம்மு ஜம்முன்னு வளர்த்து வச்சிருக்கீங்க.
அது தம்பி மாரி எனக்கு அப்படி தான் பார்த்துருப்பேன். வீட்டில் எதாக இருந்தாலும் அதுக்கு தான் ஃபஸ்ட்டு இது கொடுப்பேன்.
எப்படி பாசமாக எப்படி கூடுவீங்க?
பாசமாக கருப்புன்னு கூப்பிடுவேன்.
இன்னைக்கு எப்படி அலோவ் பண்ணாங்க? இது ஒரு புது ஃபங்க்ஷனாக இருக்குது, எப்படி அலோவ் பண்ணாங்க காலேஜ்?
அதான் இந்த வாட்டி எப்போ பர்மிஷன் கேட்டோம் கரஸ்பாண்டன்ட்டை, ஓகே சொல்லிட்டாரு.
சரி, இப்போ மொத்தமாக எத்தனை காளைகள் பிரதர் வந்திருக்கோம் அப்ராக்சிமேட்?
மொத்தமாக ஒரு இருபது காலையில் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஒரு இருபது வந்து.
இருபது காளைகள் எல்லாமே உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் தானா?
ஆமாம், எல்லாமே எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் தான்.
உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் தான் எல்லாம். இந்த நீங்க- எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வெளியூர்ல எந்த காலேஜ்லையும் இந்த இது கிடையாது பழக்கங்கள், நம்ம ஊரில் தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. ஸோ இன்னும் என்னென்னலாம் ஃபங்க்ஷன்ஸ் வச்சிருக்கீங்க ஆக்சுவலாக?
இன்னும் இது அந்த உரியடிக்க அதெல்லாம் இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் போய் பொங்கல் கொடுத்துட்டு ஆட்டுவோம்.
சரி, இப்போ நீங்கள் உங்கள் காளையை கொண்டு வந்தோடனே ஸ்டூடெண்ட்ஸோட ரியாக்ஷன்லாம் என்ன, எப்படி அழகாக பார்க்குறாங்களா?
ரொம்ப இதாக இருந்துச்சு எங்களுக்கு. ஒரு முடி இது ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு ரொம்ப. எத்தனை நாள் இந்த ஹாப்பினஸ் இல்லை.
இந்த ஃபங்க்ஷனோடைய அடுத்த செக்மெண்ட்ல இருக்கும். எல்லாரும் காவடியில் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் காவடி பார்த்துருப்பீங்க. பூ காவடி பார்த்துருக்கீங்களா? இப்போ பார்ப்பீங்க.
பூக்காவடி எப்படி இருந்துச்சு?
வேற லெவல்ல இருந்துச்சு.
பறந்துச்சு அப்படியே பொறி பறக்க எப்படி இருந்துச்சு?
ஒரு காட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
நாங்க
ஆமா, செம்மையா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
மரண மாஸ் ப்ரோ. லைஃப்ல இன்ஸ்டாகிராம்ல யூடியூப்ல இந்த மாதிரி தான் பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் லைவ்ல பார்க்கறதுக்கு அவுட் ஸ்டாண்டிங்காக இருக்கு. நல்ல ஒரு குட் வைபாக இருந்துச்சு. செம்ம வைப்.
எப்படி போயிட்டு இருக்கு டே உங்களுக்கு?
நான் ஃபுல் ஃபுல்லாக டே ஸ்டார்ட்லேருந்து இது வரைக்குமே ஃபுல்லாக ஃபன் மட்டும்தான். வேற லெவல் பசங்க ஃபுல்லாக மஜாவாக இருக்காங்க ப்ரோ.
ஃபுல் மஜா bro, super bro, mass bro. எப்பயும் சொல்றதுதான், so elegant, so beautiful, just looking wow wow wow, nice.
நல்லா இருந்துச்சுண்ணா,
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ.
அண்ட் எங்கள் வியூவர்ஸ்க்கு உங்களுடைய காலேஜ் பற்றி, இந்த பொங்கல் செலிப்ரேஷன் பற்றி ஏதாவது சொல்லுங்க.
A V S college of arts and சயின்ஸில் பொங்கல் செலிப்ரேஷன் ரொம்ப வைப்ரண்ட்டாக போயிட்டுருக்கு. இந்த பொங்கல் எல்லாத்துக்கும் புது நம்பிக்கையும் புது வாழ்க்கையும் கொடுக்கும்னு நம்புகிறோம். பொங்கல் கொண்டாட போகிற தமிழக மக்கள் அனைவருக்கும் எங்கள் கல்லூரி சார்பாக வாழ்த்துக்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புது நம்பிக்கை, புது ஒளி நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும். எங்கள் கல்லூரி சார்பாக அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
டான்ஸ் இருக்காம இருக்காது. ஸோ இங்கே வந்து கோலாட்டம் பயங்கரமாக எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ அதில் இருக்கிறவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இப்படி டான்ஸ்லாம் ஏ சூப்பர் சூப்பர் எல்லாம் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ நல்லா ஆட போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, உங்க நீங்கள் வந்து இந்த காலேஜா?
ஆ ஆமாங்க.
நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிருக்கீங்களா?
ஆ சூப்பரா பிராக்டிஸ்.
இப்போ செம்மையாக இருக்கும், நாங்களாம் பார்த்து என்ஜாய் பண்ணலாமா?
ஆ என்ஜாய் பண்ணலாம்.
என்ஜாய் பண்ணலாம். நீங்கள்?
நானும் இதே காலேஜ் தான்.
எல்லாம் நல்லா வந்து வைப்ல இருக்காங்க, எனர்ஜியோட இருக்காங்க. அண்ட் அவங்க கிட்ட இன்னும் நிறைய கொஞ்சம் பார்க்க போகிறோம். எப்படி டான்ஸ் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
தன்னன்னாதீன தன்னன்னாதீன தன்னானே ஒன்னாம்பாடி எடுத்து வசந்த பூவா ஒர ஒரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முன்னோரையனா பேச்சிய தள மாரியம்மன சித்திர கோபுரங்கட்டவே
சித்திர கோபுரங்கட்டவே
ஆளாம் பெண்ணுக்கு அழகு புத்தாத்தா வரல பூஞ்சொலைக்கு
ஆளாம் பெண்ணுக்கு அழகு
சரி, ஏவிஎஸ் காலேஜ் ஃபங்க்ஷன் எக்ஸ்ட்ராடினரியாக போயிட்டு இருக்கு. அடுத்த பாட்டு வேற போட்டாங்க, டென்ஷன் ஆகுது எனக்கு. சரி, நம்ம என்ன கொடுத்துடலாம். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திச்சிட்டே இருக்கேன். அது வரைக்கும் நான் உங்கள் ஜெகவி. நான் எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும்
Wish you a very happy Pongal for all the faculty members and the students. தமிழர் மக்கள் அனைவருக்கும் ஏவிஎஸ் காலேஜ் சார்பாக எங்களுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you.
Thank you madam.